உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! பெரும் செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல நான் உம் ஒழுங்குமுறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சியுறுகிறேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன. அவையே எனக்கு அறிவுரையாளர், அவையே எனக்கு அறிவுரையாளர். உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! நீ திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! என் வாய்க்கு தேனினும் இனிமையானவை. உம் ஒழுங்குமுறைகளை என்றும் என் உரிமை சொத்தாய் கொண்டுள்ளேன். ஆகவே அவை என் இதயத்தை மகிழ்விக்கின்றன. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை! உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை!
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே தியானத்திற்காக நமக்கு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் எண் நூற்றி பத்தொன்பது. இந்த திருப்பாடலை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக இதனுடைய விவிலிய பின்னணியை சற்று நாம் தெரிந்து கொள்வோம். இந்த திருப்பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு பாடல்களுள் ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திருப்பாடல் முழுவதுமாக எபிரேய அகர வரிசைப்படி எழுதியிருக்கிறார்கள். எட்டு வசனங்களுக்குள் ஒரு அகரவரிசை என்று சொல்லி இந்த திருப்பாடலை இயற்றியிருக்கிறார்கள். திருப்பாடல்கள் மிக நீண்ட நெடிய திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திருப்பாடலில் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு வசனத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தி ஐந்து வசனங்களிலே திருச்சட்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால் ஆண்டவருடைய திருச்சட்டம். அதே போல இந்த திருப்பாடலிலே திருச்சட்டம் என்பது வெளிப்படையாக பல இடங்களில் வந்தாலும் மற்ற குறிப்புகளின்படியாகவும் திருச்சட்டம் என்பது எடுத்து காட்டப்படுகின்றது. ஒழுங்குமுறைகள், அவருடைய வழி, நியமங்கள், நெறிகள், விதிமுறைகள், கட்டளைகள், வாக்குகள் என்று சொல்லி திருச்சட்டமானது ஆங்காங்கே குறித்து காட்டப்படுகின்றன. இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், கடவுளை பின்பற்ற வேண்டினால் நீங்கள் திருச்சட்டத்தை கடைபிடியுங்கள். கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விருப்பமா? இந்த திருச்சட்டம் உங்களுக்கு உதவி புரியும். புதியதொரு வாழ்க்கையை ஆண்டவருக்குள் பெற விரும்பினால் நீங்கள் இந்த திருச்சட்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே செயலாக்கம் கொடுங்கள். இதுதான் இந்த திருப்பாடலுடைய மைய கருத்தாக இருக்கிறது. இந்த பின்னணியோடு இந்த திருப்பாடலுடைய வசனங்களை தியானிப்போம். இதனுடைய பல்லவியாக உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மிகவும் குறுகிய திருப்பாடலாக இன்றைய நாளிலே சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் ஒரு அழகான உண்மைகளை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. கடவுளுடைய வார்த்தைகள் நாம் சிந்திக்க சிந்திக்க, தியானிக்க தியானிக்க மென்மேலும் இனிமையாக்கி கொண்டே போகும். எல்லா விதமான செல்வங்களை நாம் பெற்றிருந்தாலும் அந்த செல்வங்களுக்கெல்லாம் மேலானது கடவுளுடைய வார்த்தை என்பதை இன்றைய நாளுடைய திருப்பாடல் எடுத்து காட்டுகின்றது. ஞானத்தை விட உலகிலே வேறு செல்வம் பெரிதானது கிடையாது. அந்த ஞானத்தை இந்த திருச்சட்டம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது. வாழ்க்கையிலே உண்மையான பொக்கிஷம் என்று பணத்தையோ பொருளையோ சொத்துகளையோ அல்லாமல் கடவுளுடைய ஞானத்தை தேடுவதுதான் உண்மையான செல்வம் என்பதை எடுத்து காட்டுகிறது. அப்படி கடவுளுடைய ஞானத்தை தேடுவதற்கு இந்த திருச்சட்டம் நமக்கு ஒரு துணை கருவியாக இருக்கின்றது என்பதை திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்து காட்டுகின்றார். உண்மையான இனிமை இந்த திருச்சட்டத்தை தியானிக்கும் பொழுது தேனை விட அதிகமாக நமக்கு இனிமையை கொடுப்பதாக இந்த ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இறுதியாக கடவுளுடைய ஒழுங்குமுறைகள் நம்முடைய உரிமை சொத்தாக மாற வேண்டும். கடவுளுடைய திருச்சட்டங்களையும் கடவுளுடைய வார்த்தைகளையும் தியானிக்கும் பொழுது இதோ எல்லா விதமான உலக சிந்தனைகளை எல்லாம் அறவே விட்டுவிட்டு இந்த வார்த்தையின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானம், உண்மையான செல்வம், பொக்கிஷங்கள் அளப்பரியன. கடவுளுடைய இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலக சிந்தனைகள் எல்லாம் நம்மை விட்டு முழுமையாக விலகி போகும். கடவுளை மட்டுமே நாம் பற்றி பிடித்துக் கொள்வோம். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய வார்த்தை வல்லமையாக செயலாற்றும் என்பதை எடுத்து காட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் வழியாக நம்முடைய வாழ்க்கையை சற்று சுய ஆய்வு செய்து பார்ப்போம். எத்தனை முறை கடவுளுடைய வார்த்தைக்காக நான் ஏங்கி இருக்கிறேன்? கடவுளுடைய வார்த்தையை வாசிக்கவும், கடவுளுடைய வார்த்தையை தியானிக்கவும், கடவுளுடைய ஞானத்தை அறிந்து கொள்ளவும், கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை புரிந்து கொள்ளவும் நான் முயற்சி செய்திருக்கிறேனா? விவிலியத்தை எடுத்து வாசித்திருக்கிறேனா? அதை தியானம் செய்திருக்கிறேனா? ஆண்டவருடைய வார்த்தை இன்று எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க இருக்கின்றது என்பதை யோசித்திருக்கிறேனா? அப்படி கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் எல்லாம் தேனினும் மேலாக நமக்கு இனிமையை கொடுப்பதாக இருக்கும். இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கக்கூடிய எல்லா விதமான சொத்துகளையும் செல்வங்களையும் காட்டிலும் கடவுளுடைய ஞானம் நமக்கு மிகப்பெரிய செல்வமாக இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்கும் உரிமை சொத்தாக இருக்கின்றது. சிந்திப்போம், செயல்படுவோம், ஜெபிப்போமாக. வார்த்தையான ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை என்று நாங்கள் சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். இந்த நாளிலே எல்லா செல்வங்களை காட்டிலும் உம்முடைய வார்த்தையே மேன்மையானது, பொக்கிஷம் நிறைந்தது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நாட்களிலே உம்மை விட்டுவிட்டு உமது வார்த்தையை வாசிக்காமல், தியானிக்காமல், உம்முடைய திருவுளம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் இந்த உலக இன்பங்களின்படி வாழ்ந்திருக்கிறோம். தவறு செய்திருக்கிறோம், பாவத்தில் விழுந்து போயிருக்கிறோம். ஆண்டவரே, இதோ இன்றைய நாளிலே எங்களை தொடும், எங்களுக்கு ஞானத்தை கொடும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை பண்படுத்தும். உம்முடைய வாக்குகள் எங்களுடைய வாழ்க்கையிலே முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்காக பலன் தர நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலும் நிரப்பியருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சிறப்பான தினம் ஒரு திருப்பாடல் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நம்முடைய குடும்பங்கள் மகிழ்ச்சியாகுவதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும், நம்முடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ம்.
அடுத்து என்ன சொல்றாங்க?
அடுத்தது நம்ம ஃபேமிலிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு பேருமே, கணவன் மனைவிக்கு ரெண்டு பேரும் தேவை, பிள்ளைகளுக்கும் தேவை, கூட இருக்க உறவுகளுக்கும் தேவை.
கண்டிப்பா
ஒழுக்கம், கீழ்ப்படிதல். இப்போ ஒன்றும் இல்லைங்க, சின்ன ஒரு எக்ஸாம்பிள். கணவனுக்கு வந்து மனைவி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடுறது பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அதை கீழ்ப்படிதலோட ஏத்துக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம் தானே. அந்த நேரத்துல அவங்க அதை ஏத்துக்கிறப்போ அந்த பிரசன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வெளி வெளியில ஏதாவது ஒரு இடத்துக்கு போறப்போ அந்த ஒபீடியன்ட் அப்படின்ற அந்த ஆட்டோமேட்டிக்கான அந்த ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள வந்து கிரியேட் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நீங்க சொல்றது என்ன அப்படின்னா, என்னுடைய கணவரோ என்னுடைய மனைவியோ எனக்கு இந்த ஆடை விஷயத்துல இப்படி வேணும், ஆடை கட்டுப்பாடு வேணும், இல்லை ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறப்ப அவங்களுடைய மனநிலை கண்டிப்பாக நான் சொல்றதை கேட்டுட்டாங்கப்பா, அந்த கீழ்ப்படிதல் ஒபீடியன்ட் ரொம்ப சந்தோஷம், வெல் அண்ட் குட்.
ம் இருக்கு,
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இப்ப என்னுடைய சுதந்திரம் என்ன அப்படிங்கிறதுல இன்னொருத்தருக்கு தலையீடு என்பது இருக்கக்கூடாது, இன்னொருத்தருடைய சுதந்திரத்துல நான் தலையீடு என்பது செய்யக்கூடாது. அப்ப இந்த கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குருட்டுத்தனமான ஒரு கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
செய்யக்கூடாது. ம் ம் இருக்கக்கூடாது.
சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தாத்தாவோ பாட்டியோ ஒரு விஷயத்தை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, கன்வே பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்
அந்த முகத்தை பார்த்தே அது என்ன சொல்ல வராருங்கிறத அந்த பாட்டி புரிஞ்சுக்கிட்டு செய்வாங்க.
புரிஞ்சுப்பாங்க.
இல்ல அந்த பாட்டியோடைய க வார்த்தைகள் கன்வே ஆயிருக்காது, ஆனா அந்த பாட்டி என்ன உணர்வில் இருக்கிறார் அப்படிங்கிறத தாத்தா என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ புரிஞ்சிருப்பாங்க.
புரிஞ்சுப்பாங்க.
ஸோ அப்போ என்னன்னா அதுதான் அந்த ஒபீடியன்ட் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
ஸோ இன்னைக்கு நம்ம ஆடை கலாச்சாரம் பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம், இதை செய்யணும் அதை செய்யணும், இங்கே தான் போகணும் வரணும். நான் அதாவது பெரும்பாலான நண்பர்கள் வட்டாரத்துல பெண்கள் மத்தியில் அப்படி பேசுவாங்களா அப்படின்னு தெரியல, ஏன்னா நான் அதை பார்த்ததில்ல.
ம்
நண்பர்கள் வட்டாரத்தில் சில பேரோட பேசுறப்போ சில நேரங்கள்ல நண்பர் திருமணமான புதில சில நண்பர்கள் சொல்லுவாங்க, சொல்லும்போது நான் நில்லுனா என் மனைவி நிப்பா, நான் உட்காருனா உட்காருவா.
ம்
ஸோ it's இது என்னன்னா, இது வந்து ஒரு சர்க்கஸ்ல ஒரு ரிங் மாஸ்டர் வந்து சிங்கத்தை நில்லுனா நிற்கும், உட்காருனா உட்காருவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்க தோணுதே தவிர,
பரவாயில்ல, அப்ப கூட சிங்கம்னு வச்சிட்டீங்களே நடுவுல. சூப்பர்.
என்னன்னா அந்த பார்க்க அப்படிதான் பார்க்க தோணுது அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களை பார்க்கின்ற பொழுது.
ம் ம்
அப்போ இது குடும்பமான்னு கேட்டால் அது என்ன சர்க்கஸ் கூடாரம் தான். ஸோ ஒரு குடும்பமாக இருக்கின்ற பொழுது கீழ்ப்படிதல் அப்படிங்கிறப்போ வைஸ் வேர்ஸா, இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை கீழ்ப்படிதனா நாளைக்கு இன்னொரு விஷயம் அவங்க பதிலுக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும்.
நீங்க ஒரு விஷயம் கீழ்ப்படிதல்.
ஸோ இது என்னன்னா இதை பிஸ்னஸும் ஆக்கிடக்கூடாது. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை நான் செய்யறேன், நீங்க பதிலுக்கு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிடக்கூடாது.
ம் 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 நோ நோ
கேட்காமலே அதை வந்து செய்யக்கூடிய, அதான் அந்த சொன்னாலே தாத்தா பாட்டி அவங்க பேசாமலே என்ன பண்ணுவாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க கன்வே பண்ணிக்குவாங்க.
புரிஞ்சுப்பாங்க.
ஸோ அப்போ அதுபோல் இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை கீழ்ப்படுகிறேன், நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் சொல்றீங்க, ஆனால் எனக்கு அந்த விஷயம் பிடிக்கல, இருந்தாலும் உங்களுக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிறப்போ நாளைக்கு நான் ஒரு விஷயம் சொல்கின்ற பொழுது அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறப்போ சரி நீங்கள் சொல்றீங்க, அன்னைக்கு எனக்காக நீங்கள் செஞ்சு நீங்கள் உங்களுக்காக நான் செய்கிறேன்.
எஸ், பெஸ்ட் எக்ஸாம்பிள் அன்னை மரியா. அந்த கீழ்ப்படிதல் நம்ம ஃபேமிலிக்குள்ள இருந்துச்சுன்னா போதும்.
மகிழ்ச்சி நிச்சயமா இருக்கும். இன்னும் என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம்.
பேசலாம்.